கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சென்னையை சார்ந்த ஏழுமலை என்கிற அன்பு சகோதரருக்காக உங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். விசேஷமாக அவங்களுடைய அன்பு மகனுக்காக, 29 வயதான அன்பு மகனுக்காக ஜெபிக்க போகிறோம். மகனுடைய வாழ்க்கையில் திருமண காரியங்கள் நடக்க வேண்டும். தவறான காரியங்களிலிருந்து கர்த்தர் மகனை விடுதலை கொடுக்க வேண்டும். இந்த காரியத்திற்காக என்னோடு இணைந்து நீங்களும் ஜெபிப்பீர்களா? ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பான சென்னையை சார்ந்த அன்பு சகோதரர் ஏழுமலை அவங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்கிற, குடும்பத்துக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா சத்துருவின் கிரியைகள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக. அந்தகாரத்தின் வல்லமைகள் செயலிழந்து போகட்டும். குடும்பத்தில் காணப்படுகிற வேதனைகள், குடும்பத்தில் காணப்படுகிற குழப்பங்கள் அத்தனையும் மாற்றுவீராக. அன்பு மகனுக்கு திருமண காரியத்தை என் தேவன் வாய்க்க பண்ணும். தேவையில்லாத காரியங்களிலிருந்து மகனை விடுதலையாக்கும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, வேதனைகள் எல்லாம் உன்னை விட்டு ஓடி போகும். பிரியமானவர்களே, இன்னைக்கு தேவையில்லாத வேதனைகள், தேவையில்லாத பாடுகள், தேவையில்லாத உபத்திரவங்கள், தேவையில்லாத குழப்பங்கள், அது அத்தனையும் உங்களை விட்டு கர்த்தர் ஓடி போகும்படி கர்த்தர் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நடந்தெல்லாம் போகாது, ஓடி போகும்படிக்கு உங்களை விட்டு, உங்கள் பிள்ளைகளை விட்டு, உங்கள் குடும்பத்தை விட்டு, உங்கள் கணவர் உங்கள் மனைவியை விட்டு எல்லா பிரச்சனைகள் ஓடி போகும். வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. ஏசாயா 51:11 வசனத்தை வாசித்து பாருங்க. ஏசாயா 35:10 வசனத்தை வாசித்து பாருங்க. சஞ்சலம் தவிப்பு உங்களை விட்டு ஓடி போகும். சந்தோஷம் சமாதானம் நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு வரும். ஒன்று ஓடிட்டுனா இன்னொன்று வரும். அதுதான் மிக முக்கியம். பிசாசு உங்களை விட்டு ஓடி போவான், ஆவியானவர் உங்களுக்குள்ள வருவார்.
சவுல் என்கிற ராஜாவுக்குள்ள ஒரு பொல்லாத ஆவியை கத்த விட்டார். பரிசுத்த ஆவியானவர் சவுலை விட்டு விலகி விட்டார். இப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா போராட்டங்கள் உங்களை விட்டு விலகி ஓட போகிறது. தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ள, அவனுடைய கிருபை உங்களுக்குள்ள, அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ள கடந்து வரும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம்தான், பிசாசுக்கு நோ சொல்லணும், ஆண்டவருக்கு எஸ் சொல்லணும். யாக்கோபு 4வது அதிகாரம் 7ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதற்கு எஸ் என்று சொன்னால் ஆசீர்வாதம், பிசாசுக்கு நோ என்று சொன்னால் ஆண்டவருடைய நன்மை உங்களை நிரப்பும். நல்லா கவனிங்களேன், இன்னைக்கு நம்ம பிசாசுக்கு இடம் கொடுக்கிறோம். எபேசியர் 4:27 படி பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். பிசாசுக்கு இடம் கொடுக்கறதுனால தான் பிசாசு வருது. நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடாமல் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க, அவன் உங்களை விட்டு ஓடி போவான். உங்களை விட்டு ஓடி போவான். பிசாசுடைய காரியம் உங்களுக்குள்ளே இருக்கிறதுனால தான் அவனால் உங்களை விட்டுட்டு போக முடியல. இப்போ எனக்கு தெரியாது, ஒரு ஊழியக்காரர் சொன்னதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த ஊழியக்காரர் ஒரு பிசாசை துரத்துறதுக்காக போகிறாங்க. அந்த சகோதரிக்குள்ள பிசாசு, இந்த பிசாசை நீ போன்னு சொன்னால் அது போக மாட்டேங்குது. எவ்வளவோ போராடி பாட்டிருக்காரு. கடைசியில் பிசாசு சொல்லுது, எனக்குள்ளதை அவளை கொடுக்க சொல்லி நான் போயிடுறேன். இப்போ பிசாசுக்கும் வைக்கும், அந்த சகோதரிக்கும் சொல்ல முடியல. பிசாசை கேட்குறாரு, உனக்குரியது எது, நீ எடுத்துட்டு போ. கடைசியில் அது சொன்னிச்சு, என்னுடைய முடியை சவரி முடியை வச்சிருக்கிற, அதை கொடுக்க சொல்லி பேர். இந்த ஊழியக்காரர் முடியை பிடிச்சாரு, அது சவரி முடி தூக்கி எறிஞ்சு அது போயிட்டு ஓடிட்டு. இன்னைக்கு பிசாசுக்குரிய காரியம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா பிசாசால் உங்களை விட்டு போக முடியாது, உங்கள் குடும்பத்தை விட்டு போக முடியாது, உங்கள் பிள்ளைகளை விட்டுட்டு போக முடியாது. பிசாசுக்கு உரிய காரியத்தை உங்களை விட்டு அப்புறப்படுத்திடுங்க, உங்கள் பிள்ளைகளை விட்டு அப்புறப்படுத்திடுங்க, உங்கள் குடும்பத்தை விட்டு அப்புறப்படுத்திடுங்க. பிசாசு உங்களை விட்டுட்டு ஓடி போவான். நான் சொல்லட்டுமா, கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறாரு. இன்னைக்கு உங்களை விட்டு எல்லா பிசாசும் கிரியைகள் அலறி ஓட போகிறது. விசுவாசங்க. ஒரு சம்பவம் வேதம் சொல்லுது, யாத்திராகமம் 14வது அதிகாரம் முழுவதும் வாசித்து பாருங்க. ஒரு பக்கம் இஸ்ரவேலுடைய ஜனங்களை கர்த்தர் ஆச்சரியமாக நடத்திட்டு இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் எகிப்தினுடைய இராணுவம் வருது. இப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் கதறாங்க, ஆண்டவரே நான் என்ன செய்வது?
மோசேயை பார்த்து சொல்கிறாங்க, வனாந்திரத்தில் சாக போகிறோம். அப்பந்தான் கர்த்தர் சொன்னார், யாத்திராகம 14:13, யாத்திராகம 14:14, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், இதுவரை கண்ட எகிப்தியனை இனி காண்பதில்லை, நீங்கள் சும்மா இருங்கள், அவர்கள் உங்களை விட்டு ஓடி போவார்கள். சொன்னது போல ரெண்டாய் கர்த்தர் செங்கடலை பிளந்தார். கர்த்தர் யுத்தம் பண்ண ஆரம்பித்தார். யாத்திராகம 14வது அதிகாரம் 24-25 வசனத்தை வாசித்து பாருங்க. கர்த்தருங்க யுத்தம் பண்ணுகிறார். எகிப்தியர்கள் சொல்லுகிறாங்க, நமக்கு விரோதமாய் கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறார், நம்ம ஓடி போவோம். இஸ்ரவேல் ஜனங்களை விட்டுட்டு எகிப்தின் இராணுவம் ஓடும் பொழுது, பின்னோக்கி ஓடும் பொழுது, எகிப்தின் இராணுவத்தை தண்ணீருக்குள்ள கர்த்தர் அமிழ்த்து போட்டு விட்டார், அமிழ்த்து போட்டு விட்டார். என்னைக்கும் உங்களுக்கு விரோதமாக எழும்பினவர்கள், உங்களுக்கு விரோதமாக எழும்பின பிசாசு, உங்களுக்கு விரோதமாக எழும்பின போராட்டங்கள், உங்களுக்கு விரோதமாக எழும்பின வேதனைகள் உங்களை விட்டு ஓடி போகும். சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி, ஆனந்தம், செல்வம், செழிப்பு உங்களை தேடி வரும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பன், இவருக்கு விரோதமாக எழும்பின எல்லா பிசாசும் கிரியைகள் இவர்களை விட்டு ஓடி போகட்டும், ஓடி போகட்டும். சந்தோஷம், சமாதானம் வரட்டும், நன்மை வரட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, வேதனைகள் பாடுகள் உங்களை விட்டு ஓடி போகும். சந்தோஷம் சமாதானம் உங்களை தேடி வரும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.